தன்னுடைய பையன் அதிகமாக கோவப்படுறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அப்பா ஒரு நாள் தன்னுடைய பையனை கூட்டிகிட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் கையில் ஒரு சுத்தியலையும் கொஞ்சம் ஆணியும் கொடுக்குறாரு. உனக்கு எப்போல்லாம் கோவம் வருதோ அப்போல்லாம் இந்த ஆணியை வந்து அந்த செவுத்துல அடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த பையன் சந்தோஷமாக அதை வாங்கிக்கிறான். வாங்கிக்கிட்டு மொதல் நாள் ஒரு பத்து ஆணி அடிக்கிறான், ரெண்டாவது நாள் அஞ்சு ஆணி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஆணி மூணு ஆணி அப்படி குறைஞ்சிருது. தன்னுடைய அப்பாட்ட வந்து சந்தோஷமாக சொல்கிறான், அப்பா நான் எல்லா ஆணியுமே அடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த அப்பா வந்து, இனிமேல் உனக்கு எப்போல்லாம் கோபம் வரலையோ அப்போல்லாம் அந்த ஆணியெல்லாம் பிடுங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பையனும் ஒவ்வொரு நாளும் அந்த ஆணியை பிடுங்கிட்டான். கோபம் அவனுக்கு வரல, ஒரு ஆணுமே ஆணியை பிடுங்கிட்டான். மறுபடியும் சந்தோஷமா அப்பாட்ட வந்து சொல்லியிருக்கான், அப்பா நான் எல்லா ஆணியுமே பிடுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அம் அந்த அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ அந்த செவுத்துல இருக்கிற ஆணியை பிடுங்கிட்ட, அந்த செவுத்துல இருக்கிற அந்த ஓட்டையை அந்த காயங்கள் வந்து நீ மறைக்க முடியுமா அப்படின்னு இருக்காரு. அதனால புரிஞ்சுக்கோங்க, சில பேர் மேல